இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் விற்பனைக்கு இருக்குது. நிறைய பேர் கேட்குற ஒரு விடயம், 1 கோடிக்குட்பட்டு ஒரு வீடு ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கும் ஒன்றரை பரப்பு காணிக்கும் உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 75 லட்சம் ரூபா. புதிதாக கட்டப்பட்ட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. உரிமையாளர்கிட்ட அவசர பண தேவைக்காக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு உடனடியாக விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். முதலாவது யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. தெளிவாக சொல்ல வேணும் அப்படி என்று சொன்னால், தெல்லிப்பளை பகுதி கொல்லன்கலட்டி பிரதேச சபையிலிருந்து 650 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கு அமைஞ்ச இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. முதலாவது இந்த வீடு சம்பந்தப்பட்ட தகவலில் முதலாவது இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை முதலாவதாக பார்ப்போம். இந்த வீடு பற்றிய முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முதலாவது இந்த வீட்டில் எத்தனை அறை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 3 அறை இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய இரண்டாவது அறையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம்னு சொன்னால், ஒரு கோல் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த தோற்றங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் கிச்சன் தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கான அட்டாச் பாத்ரூம் இந்த வீட்டோட இணைந்தபடியே இருக்குது. பின்பக்கத்தில் இந்த வீட்டோட இணைஞ்ச அட்டாச் பாத்ரூம் கட்டப்பட்டிருக்குது. இந்த ஒன்றரை பரப்பு காணிக்க யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை சூழவுள்ள பகுதிகளில் இருக்கிற விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு ஒரு பக்கம் மதில் கிடக்குது. அதே நேரம் 3 பக்கம் நீல கலர் தகரம் அடித்து கிடக்கு. இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க அதனுடைய வீடியோக்களை முழுமையாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கு குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இந்த குழாய் கிணறு அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்குரிய தெல்லிப்பளை பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி பிரதேசம் அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வாகனங்கள் நிறுத்தக்கூடிய ஒரு சிறிய கொட்டகை உண்டு. இந்த வீடியோவை நீங்கள் ஆரம்பத்திலேருந்து பார்க்க தெரிஞ்சிருக்கும். வீட்டினுடைய இடது பக்கம் போடப்பட்டிருக்குது. இந்த ஒன்றரை பரப்பு காணிக்க யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்த்துட்டோம். என்னுடைய யூடியூப் தளத்தில் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்றா தெரியும், கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட வீடுகள் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. அதே போல் 320க்கும் மேற்பட்ட காணிகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் நான் விற்பனைக்காக இந்த தளத்தில் ஏற்கனவே பதிவேற்றியிருக்கிறேன். சில வீடுகள் காணிகள் உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடைய பதிவேற்றியிருக்கிறேன். சில வீடுகள் காணிகள் தரகருடைய தொலைபேசி இலக்கத்தோட பதிவேற்றி கிடக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வீடும் காணியும் சேர்த்து 75 லட்சம் ரூபாய் பெறுமதியோடு இதுவரைக்கும் நான் எந்த ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணது கிடையாது, பதிவேற்றினது கிடையாது. இதுதான் முதல் தடவை.
யாராவது இந்த குறைஞ்ச விலையில் அவசர பண தேவைக்காக உரிமையாளர் விற்கிற இந்த வீட்டை வாங்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் தொடர்பு கொள்ள முடியும். இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் இருக்கிற இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டாக்ட் நம்பரோட கண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். முழுமையான விலை, அதாவது இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கும் இந்த வீட்டுக்கு முறை முழுமையான விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் 75 லட்சம். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வீடு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு கதைக்க முடியும். யாராவது தேவைண்டா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் விற்க வேணும் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய இந்த தளத்தில் விளம்பரப்படுத்த முடியும். நீங்கள் உங்களோட காணியை வீட்டை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வீடுகள் காணிகளையும் இந்த தளத்தில் நீங்கள் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் வந்து ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்கன்னு சொன்னாலும் வாங்குறதுக்கு முதல் அதனுடைய ஆவணங்கள், ஆவணம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய உறுதியாக இருக்கலாம், தோம்பாக இருக்கலாம், அதை நீங்கள் வடிவாக செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களாவோ சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி அந்த வீடு காணிக்குரிய பண கொடுக்கல் வாங்கல் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நேரடியாக வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. இந்த தகவலை பாதுகாப்பு காரணங்களுக்காக சொல்லி கிடக்குது. யார்கிட்டையும் எப்பவும் ஏமாந்துடக்கூடாதுன்ற பாதுகாப்பு காரணங்களுக்காக சொல்லி கிடக்கு. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், இந்த வீடியோலையும் மீள வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களும் பகிர்ந்து விடுங்கோ. இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.